ஒரு மிகப்பெரிய தேவனுடைய ஊழியர் வந்து அவருடைய சபை அப்படியே கணக்கு கடங்காத வளர்ந்துட்டே இருந்துச்சாமா. இவருக்கு ஒண்ணுமே தெரியல. அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் கேட்பாராமா, இது எதுக்கு இந்த சர்ச் இப்படி வளருது, நான் ஒன்னும் ஒன்றும் பைசா பண்ணலையே, எல்லாரும் மாதிரி தானே நான் பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த சர்ச் ஏன் இவ்வளவு வளருது? அந்த சர்ச் அவர் நினைச்சதை விட அதிகமாக வளர்ந்துட்டு இருக்காம. இது நடந்த சம்பவம். அப்ப ஒரு நாள் இவர் ஆண்டவர்கிட்ட கேட்டாராமா, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிச்சுட்டு, ஆண்டவரே என் என்ன என்னிடத்துல எல்லாருமே கேட்கறாங்க, உங்க சர்ச் இப்படி வளர்றதே காரணம் என்ன, உங்க சர்ச் இப்படி வளர்றதே காரணம் என்ன அப்படின்னு கேட்கறாங்க, எனக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியல, இந்த திருச்சபையை நீர் வளர்த்துக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாராமா, நீ எழும்பி அந்த தெருவோரமாய் நடந்து போ அப்படின்ற ஒரு உணர்வு வந்துச்சாமா. அப்போ அந்த தெருவோரமாய் நடந்து கொஞ்சம் தூரம் போகும்போது ஒரு சின்ன குடிசை வீடு இருந்துச்சாமா. உடனே ஆண்டவர் மனசுல பேசினாராமா, நீ அந்த குடிசை வீட்டுக்குள்ள போ அப்படின்னு சொன்னாராம். அப்ப அந்த குடிசை வீட்டுக்குள்ள போனா ஒரு அம்மா தன்னுடைய கையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கால் உடஞ்சவங்க ஒரு சின்ன ஒரு வாக்கர் மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்கல்ல, அந்த வாக்கர்ல புடிச்சிட்டு முழங்கால நின்னுட்டு இருந்தாங்களாமா. அப்படியே அவங்க கண்ணுல அப்படியே தண்ணி ஓடிட்டே இருந்துச்சாமா. இவர் போய் அந்த வாசலை திறந்த உடனே அந்த அம்மா அப்படியே கஷ்டப்பட்டு அப்படி எந்திரிச்சு, பாஸ்டரையா பாஸ்டரையா என்ன திடீர்னு நீங்க வந்திருக்கிறீங்க, உட்காருங்க அப்படின்னு. இல்ல இல்ல இல்ல, நான் இந்த மாதிரி ஆண்டவரத்துல கேட்டேன், ஆனா ஆண்டவர் உன் வீட்டுக்கு வர்ற அளவு உங்க வீட்டுக்கு வர்ற மாதிரி என்ன நடத்தினாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மா வந்து தன்னுடைய கையினால அவங்களுடைய வீடு ஓலை வீடு, அந்த ஓலை வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பேப்பரா சொருகி சொருகி வச்சிருந்தாங்க. அதை ஒன்னொன்னா எடுத்து பாருங்க பாஸ்டர். அதை எடுத்து பார்க்கும்போது அவங்க ஆயிரக்கணக்கான ஜெப குறிப்புக்காக திருச்சபைக்கு மட்டும் ஜெபம் பண்றாங்க. ஆண்டவரே, எங்க திருச்சபையில ஒருத்தர் வந்து உட்கார்ந்தா அவங்க செய்தி கேட்கும் போது அவங்க மாறணும், அவங்க ரட்சிக்கப்படணும், எப்பேற்பட்ட கடின இருதயமும் மாறணும், எங்க பாஸ்டருடைய காலை பலப்படுத்தணும், அப்படி கூட்டம் நிரம்பி வழியணும், சர்ச்சில் இடம் பத்தக்கூடாது, சபையில வந்து சர்ச்சுக்கு பக்கத்துல ஒரு பஸ் ஸ்டாப் வரணும், இந்த மாதிரி தௌசண்ட் ஜெப குறிப்புக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் சொன்னாரம்மா, இந்த ஊழியத்தினுடைய வளர்ச்சி ஏன் ஏன்னு கேட்டல, இந்த ஊழியத்தினுடைய வளர்ச்சி ஒன்னால இல்ல, இங்க ஜெபம் பண்றாங்கல்ல இந்த அம்மாவால அப்படின்னு ஆண்டவர் சொன்னாராம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் பெரிய ஆள், நீங்க சின்ன ஆள், நீங்க சின்ன ஆள், நான் பெரிய ஆள் அல்ல. இந்த உலகத்துல யார் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் தான் பெரிய ஆள், அவர்கள் தான் பெரிய ஆள். நான் சொல்றேன், நான் இந்த பெரிய ஊழியத்தை செய்கிறத நிறைய பேர் என்னை வந்து யூடியூப்ல பார்க்கலாம், வெளியில பார்க்கலாம், நிறைய பேருக்கு ஒருவேளை தெரியலாம். ஆனா உண்மையிலே மனிதர்களுக்கு நான் தெரிகிறதுனாலே பிரயோஜனம் அல்ல. நீங்க நிறைய பேர் யாருக்கு தெரியும்னா, இங்கிருந்து கோயம்புத்தூர்ல இருந்து அடுத்த தெருவுக்கு போனா உங்களை யாருக்கும் தெரியாம இருக்கலாம். ஆனா பரலோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், தூதர்களுக்கு உங்களுக்கு தெரியும், இயேசுவுக்கு உங்களை தெரியும். காரணம் என்னவென்றால், ஜெபிக்கிறவன் கண்டிப்பாய் பரலோகத்திற்கு மறைந்திருக்க முடியாது. ஜெபிக்கிறவர்களுக்கு பரலோகம் தெரியும், பரலோகம் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ளும். அதனால ஒரு ஊழியருக்காக, ஒரு ஊழியத்திற்காக ஜெபம் பண்றது ரொம்ப அவசியம். இன்றைக்கு இந்த ஜெபத்துல இருக்கிற எல்லாருமே என்ன கேளுங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே நான் ஊழியக்காரனுக்காக, எனக்காக மட்டும் இல்ல, பென்ஸ் பாஸ்டருக்காக மட்டுமல்ல, இந்த ஃபெலோஷிப்பை நான் ஆரம்பிச்சது வந்து ஒரு வெறும் பென்ஸ் பாஸ்டருக்காக ஜெபம் பண்றதுக்காக அல்ல, இந்த உலகமெல்லாம் இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரனுக்காகவும் நம்ம திறப்பில் நிற்கிறதற்கு, நம்முடைய திருச்சபை திறப்பில் நிற்பதற்கு, இந்த சத்தத்தை கேட்கிற விசுவாச மக்கள் திறப்பில் நிற்கிறதற்கு கர்த்தர் உதவி செய்ய போகிறார். இப்ப எல்லாரும் ஆண்டவரத்துல கேட்கணும், ஆண்டவரே ஊழியக்காரனுக்காக நான் ஜெபம் பண்றதுக்கு என்ன அபிஷேகிங்கப்பா, என்ன நிரப்புங்கப்பா.